நம்பர்ல இருந்து விஜய்க்கு கால் வருது. உடனே விஜய் ஃபோன் அட்டெண்ட் பண்ணிட்டு, யார் பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பிரதர் நான் தான் பேசுறேன், குமரன் பேசுறேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருந்து வாய்ஸ் கேட்குது. உடனே விஜய் இருந்துட்டு, என்னது குமரன் பிரதரா? பிரதர் உங்களை நாங்க எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? இப்போ எங்க இருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப எமோஷனலா பேசுறாங்க. உடனே குமரன் இருந்துகிட்டு, பிரதர் என்ன அந்த பசுபதி கடத்தி வச்சுட்டு இருந்தான் பிரதர், அவன் தான் அவன் தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் பிரதர். உங்க வீட்ல இருக்கிற அந்த குடும்பத்தை முதல்ல வெளியில அனுப்புங்க பிரதர், அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து ரொம்ப அழுதுகிட்டே பேசுறாங்க. உடனேவும் விஜய் இருந்துகிட்டு, என்னாச்சு பிரதர், சொல்லுங்க, முழுசா சொல்லுங்க, ஏ, நீங்க எப்படி அவன்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. உடனே குமரன் வந்துட்டு, மலேசியாவுக்கு வேலைக்குன்னு சொன்னது எல்லாமே பொய் பிரதர், எல்லாமே பசுபதியோட பிளான் தான் பிரதர். பசுபதி பிளான்ல போயிட்டு நான் சிக்கிக்கிட்டேன், அவனோட கஸ்டடியில தான் இருந்தேன், எப்படியோ அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்து உங்களுக்கு கால் பண்றேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, பிரதர் உங்களை காணாம பாவம் கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, குடும்பமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு பிரதர், நீங்க எப்படியாவது வந்துருங்க, நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்ல முடியுமா, நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணி கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. உடனே குமரன் வந்துட்டு நான் அவங்க எங்க இருக்கிற இடத்த சொல்றாங்க. உடனேவும் விஜயும் நிவினும் அந்த இடத்துக்கு போறாங்க. அண்ணன் என்னண்ணே என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் அந்த பசுபதி தான், அவன் தான், அவனோட வலையில போய் நம்ம சிக்கிக்கிட்டோம் அப்படின்ட்டு குமரன் சொல்றாங்க. அதுவும் இல்லாம மாமாவுக்கு செகண்ட் ஃபேமிலியே கிடையாது நிவின், எல்லாமே வந்து அவனோட பிளான் தான். அவன் சொன்ன மாதிரி அன்னைக்கு நான் பேச வேண்டிய சுச்சுவேஷன்ல இருந்தேன், அதனால தான் வேற வழி இல்லாம ஃபோன்ல பேச வேண்டியதாயிருச்சு அப்படின்னு குமரன் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜயும் நிவினும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.